வாய்ந்த நிலநடுக்கம் வடமாநிலங்களிலும் உணரப்பட்டதால் மக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் நமது இந்தியாவின் வட மாநிலங்களிலும் அந்த நிலநடுக்கம் லேசாக உணரப்பட்டதால் மக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தானில் 6.1 என்ற ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக நில அதிர்வுக்கான தேசிய மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் அது நமது இந்திய நாட்டின் வட மாநிலங்களிலும் எதிரொலித்திருப்பதாக, லேசான நில அதிர்வாக எதிரொலித்திருப்பதால் மக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தானில் 6.1 என்ற ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக நில அதிர்வுக்கான தேசிய மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. 6 புள்ளிகளை தாண்டினாலே அது அபாய அளவான நிலநடுக்கமாக கருதப்படுகிற சூழலில் 6.1 என்ற ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்டிருக்கின்றது. ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் வடமாநிலங்களில் உணரப்பட்டதால் வடமாநில மக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். தன்பாலின உறவில் ஏற்பட்ட தகராறில் நண்பனை கொலை